சமீப காலமாக அரசியல் களத்தில் அடிபடுகிற மிகப்பெரிய பேச்சு என்னன்னா, திராவிட முன்னேற்ற கழக கூட்டணியிலே அங்கம் வகிக்கிற இந்திய தேசிய காங்கிரஸ் கட்சி அந்த கூட்டணியிலே இருந்து வெளியேறுகிறது. அவர்கள் தமிழக வெற்றி கழகத்தினுடைய கூட்டணியிலே தங்களை இணைத்துக் கொள்ளப் போகிறார்கள் என்கிற செய்தி இன்னைக்கு பரவலாக நாடு முழுவதும் பேசப்படுகிறது. இந்த செய்தியை உறுதி செய்கிற விதமாகத்தான் தமிழ்நாட்டினுடைய முன்னாள் காங்கிரஸ் தலைவர் அழகிரி அவர்களாக இருந்தாலும் சரி, திருநாவுக்கரசராக இருந்தாலும் சரி, திருச்சி வேலுச்சாமியாக இருந்தாலும் சரி, நாடாளுமன்ற உறுப்பினர்கள் மரியாதைக்குரிய செந்தில் இவர்களை போன்றவர்களெல்லாம் இன்னைக்கு காங்கிரஸ் கட்சி தாவேக்காவோடு கரம் கோர்க்க வேண்டும் என்று பகிரங்கமாக பேசித் திரிவதை நம்மால் பார்க்க முடிகிறது. தமிழ்நாடு சட்டமன்ற காங்கிரசினுடைய துணைத் தலைவர் தலைவர் மரியாதைக்குரிய ராஜேஷ்குமார் அவர்கள் கூட இன்னைக்கு இந்த கருத்தையே முன்னெடுத்து பேசி வருகிறார். ஆக இந்த நிலையிலேதான் இன்றைக்கு திராவிட முன்னேற்ற கழகம் எஸ்ஐஆருக்கு எதிராக நாடு முழுவதும் ஆர்ப்பாட்டத்தை அறிவித்திருக்கிறது. இந்த ஆர்ப்பாட்டத்தை பொறுத்தவரை கன்னியாகுமரி மாவட்டத்தில் நடைபெறுகிற ஆர்ப்பாட்டத்தில் காங்கிரஸ் பேரியக்கம் கலந்து கொள்ளாது என்கிற அறிவிப்பை இன்னைக்கு காங்கிரஸ் கட்சி வெளியிட்டிருக்கிறதுன்னா இது எதை காட்டுகிறதுன்னா, ஏற்கனவே சொல்லப்படுகிறது, காங்கிரஸ் கட்சியுடைய மேலிட பொறுப்பாளர்கள் தளபதி விஜய் அவர்களை சந்தித்திருக்கிறார்கள், கூட்டணி குறித்து பேசியிருக்கிறார்கள், பேச்சுவார்த்தை நடந்து கொண்டிருக்கிறது. ஆக காங்கிரஸ் கட்சி தாவேக்காவை நோக்கி பயணிக்க துவங்கி இருக்கிற இந்த வேளையில திராவிட முன்னேற்ற கழகம் மாற்று சிந்தனைக்கு போயிருக்கிறது. மாற்று ஏற்பாடுகள் குறித்தவர்கள் சிந்திக்க துவங்கி இருக்கிறார்கள் என்று செய்திகள் சொல்லப்படுகிற இந்த நேரத்தில் காங்கிரஸ் பேரியக்கத்துடைய எஸ்ஐஆருக்கு எதிரான அந்த திராவிட முன்னேற்ற கழகத்துடைய அணுகுமுறை முறைக்கு எதிரான நடவடிக்கைகள் இன்னும் அதிகமாக நாட்டு மக்களை யோசிக்க வைத்திருக்கிறது. ஆக காங்கிரஸ் பேரியக்கம் தாவேக்காவோடு கரம் கோர்க்க போகிறதா? அப்படி தவெக காங்கிரஸோடு கரம் கோர்க்கிற போது தமிழ்நாட்டுடைய அரசியல் களத்திலே திராவிட முன்னேற்ற கழகம் தன்வசம் வைத்திருக்கிற கிட்டத்தட்ட பதினெட்டு சதவீதம் இருக்கிற சிறுபான்மை வாக்குகள், அந்த சிறுபான்மை வாக்குகளை தவெக காங்கிரஸ் கூட்டணி அடித்து நொறுக்குகிற நிலை தமிழ்நாட்டுடைய அரசியல் களத்திலே ஏற்படும். அதுவே திமுகவை அரசியல் களத்திலே, தேர்தல் களத்திலே மூணாவது இடத்துக்கு தள்ளுகிற சூழல்.